பாருங்க, இந்த வீட்டுல இன்வெர்டர் வைக்க போறோம். கீழ் வீட்டுக்கு இல்ல, மேல் வீட்டுக்கு. ஏற்கனவே ஒரே இன்வெர்டர் தான் யூஸ் பண்ணிருந்தாங்க கீழ் வீட்டுக்கும் மொட்டை மாடியில இருக்க வீட்டுக்கும். இவங்க ரெண்டு சர்வீஸ் வாங்கிட்டாங்க, கீழ் வீட்டுக்கும் மொட்டை மாடி வீட்டுக்கும். ஒரே இன்வெர்டர் யூஸ் பண்ணதுனால கீழ் வீட்டுக்கு கரண்ட் பில்லு அதிகமா வந்துச்சு. அது எப்படின்னு சொல்றேன். நம்ம வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸை தெரிஞ்சுக்கிங்க. நான் thirukovilur electrician. கீழ் வீட்டுக்கு எப்படி கரண்ட் பில் அதிகமா வந்துச்சுன்னு சொல்றேன். இவங்க ஒரே இன்வெர்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க கீழ் வீட்டுக்கும் மொட்டை மாடி வீட்டுக்கும். சர்வீஸ் தனித்தனியா வாங்கினதுனால கீழ் வீட்டுல இருக்கிற சர்வீஸ்ல தான் இன்வெர்டருக்கு இன்புட் கொடுத்திருந்தாங்க. நம்ம இன்வெர்டருக்கு இன்புட் கொடுக்குற சர்வீஸ்ல இருந்து தான் இன்வெர்டருக்கு சார்ஜரும் ஆகும். இன்வெர்டருக்கு எந்த சர்வீஸ்ல இருந்து இன்புட் கொடுக்குறோமோ, இன்வெர்டர் கரண்ட் இருக்குள்ள அவுட்புட் கொடுக்கக்குள்ள எந்த சர்வீஸ்ல இருந்து இன்புட் கொடுக்குறோமோ அதுல இருந்து தான் அவுட்புட்டும் கொடுக்கும். இதை நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அவங்க எப்படி அவுட்புட் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்றேன். இன்வெர்டர்ல இருந்து ஒரு ஃபேஸ் மட்டும் தான் மேல் வீட்டுக்கு போகுது. ஆனா நியூட்ரல் வந்து பாத்தீங்கன்னா மேல் வீட்டுக்கு தனியா ஒரு சர்வீஸ் வாங்கினாங்கல்ல, அதுல இருந்து தான் நியூட்ரல் ஒர்க் ஆகும். கீழ் வீட்டு மீட்டர்ல ஃபேஸும் மேல் வீட்டு மீட்டர்ல நியூட்ரலும் ஒர்க் ஆகிட்டே இருந்துச்சு. ரெண்டு மீட்டர்ல இருந்து ஃபேஸ் நியூட்ரலும் மிங்கிள் ஆகிறதுனால கீழ் வீட்டுல இருக்கிற மீட்டருக்கு கரண்ட் பில் அதிகமா வந்துச்சு. ரெண்டு மீட்டர்லயும் கரண்ட் பில் அதிகமா வர வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு நாள் இந்த வீட்டுல நடந்த பிரச்சனை இதுதான். இப்ப மேல் வீட்டுக்கு தனியா ஒரு இன்வெர்டர் வச்சு கொடுத்துட்டோம். ஒரு சில வீட்டுக்காரங்க என்ன கேக்குறாங்க, ஒரே இன்வெர்டர்ல ரெண்டு சர்வீஸ் இருக்கிற வீட்டுக்கு லைன் கொடுக்க முடியுமான்னு கேக்குறாங்க. லைன் கொடுக்கலாம், தனித்தனியா பேஸ் நியூட்ரல் போட்டு கொடுக்கலாம். அதுலயும் நிறைய பிரச்சனை, நிறைய பஞ்சாயத்து இருக்கு. எந்த மீட்டர்ல நம்ம இன்வெர்டருக்கு இன்புட் கொடுக்குறோமோ அந்த மீட்டருக்கு எப்படியா இருந்தாலும் கரண்ட் பில்லு அதிகமா தான் வரும். சோ ஒரு சர்வீஸுக்கு ஒரு இன்வெர்டர் தாங்க வைக்க முடியும். ரெண்டு சர்வீஸா இருந்தா ஒரு இன்வெர்டரை யூஸ் பண்ணவே முடியாது. அது சின்ன வீடா இருந்தாலும் சரி, தனித்தனி சர்வீஸா இருந்தா தனித்தனி இன்வெர்டர் தாங்க யூஸ் பண்ணணும். சின்ன வீடாவே இருந்து ரெண்டு சர்வீஸ் இருந்துச்சுன்னா தனித்தனி இன்வெர்டர் தாங்க யூஸ் பண்ணணும். சோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பதான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதாங்க நான் ஒரு ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணக்குள்ள நோட்டிபிகேஷனா உங்களுக்கு காமிக்கும். நான் thirukovilur electrician. வீடியோல பாருங்க.